கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் திராவிட இயக்க தமிழர் பேரவையின் துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் ராம வைரமுத்து அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாடு அரசியல் களம் தற்போது வந்து சூடுபிடிக்க தொடங்கி இருக்கிறது. தேர்தலுக்கு இன்னும் ஒரு ஆறு மாதம் இருக்கக்கூடிய சூழல்ல தற்போதே வந்து ஆளுங்கட்சி எதிர்கட்சி வந்து நாங்கள் என்ன பண்ண போறோன்ற மாதிரி பல்வேறு செயல் திட்டங்களை வகுத்துட்டு இருக்காங்க. ஒரு புறம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட தற்போது தமிழகத்தை மீட் பண்ற மாதிரியான ஒரு பேரணி போயிருந்தாங்க. இன்றைய சூழலை பார்த்தோம்னா அந்த எஸ்ஐஆர் அதை வந்து தமிழ்நாடு தீவிரமாக எதிர்க்கின்ற மாதிரியான ஒரு கேள்வியில் வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து சவாலாகவே விட்டுருக்காங்க. தமிழ்நாட்டில் நீ வந்து பாருங்கன்ற மாதிரியான ஒரு தோணியில் பேசியிருக்க மாதிரி நமக்கு பார்க்க முடியுது. நீங்க அந்த முதலமைச்சர் உங்களுடைய கருத்தை நீங்க எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் எஸ்ஐஆர் அப்படிங்கிறது வந்து வாக்காளர் பட்டியலில் அந்த சிறப்பு தீவிர திருத்தம் அப்படிங்கிறது வந்து இதற்கு முன்பாக எட்டு முறை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது.
Okay sir.
விடுதலை இந்தியாவில் இதற்கு முன்பாக எட்டு முறை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. கடைசியாக வந்து ரெண்டாயிரத்தி இரண்டில் தொடங்கி ரெண்டாயிரத்தி நான்கு வரையிலான காலகட்டத்தில் இரண்டு ஆண்டுகளில் இந்தியா முழுவதும் நடைபெற்றது.
Okay sir.
இப்போ அந்த எஸ்ஐஆரை வந்து இங்கே யாரும் எதிர்க்கலை, எஸ்ஐஆர் இருக்கக்கூடாதுன்னு யாரும் சொல்லலை.
ம்
ஆனால் அந்த எஸ்ஐஆர் வந்து செயல்படுத்தப்படக்கூடிய விதம் அதுதான் இங்கே கேள்விக்குள்ளாகுது.
ஓகே.
ஏன் அப்படின்னா இப்போ பீகாரில் வந்து இப்போது தேர்தலை சந்தித்துக் கொண்டிருக்கிறது பீகார்னா, பீகாரில் ஒரு ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்பாக எஸ்ஐஆரை கொண்டு போறாங்க.
ம்
இப்போ தமிழ்நாடு அடுத்த மே மாதம் ஏப்ரல் மேல வந்து தேர்தலை சந்திக்க இருக்கிற நிலையில் இப்போ நவம்பர்ல கொண்டு வந்து எஸ்ஐஆர் நடத்த போறோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
இப்போ ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் இவர்கள் எஸ்ஐஆரை ஒரே நேரத்தில் நடத்த போறதில்லை, ஒவ்வொரு மாநிலமாக தான்.
ம்
இப்போது கூட முதல்ல பைலட் ப்ராஜெக்டா பீகார்ல பண்ணாங்க, இப்போ ஒரு பன்னிரெண்டு மாநிலங்களில் நடத்தப்பட இருப்பதாக அறிவித்திருக்கிறார்கள்.
ஓகே.
அப்போ உங்களால ஒரே நேரத்தில் ஒட்டுமொத்தமா பண்ண முடியல.
ம்
அப்போ நீங்க என்ன பண்ணலாம்னா, உடனடியாக தேர்தலை சந்திக்கிற மாநிலங்களில் இதை விட்டுவிட்டு மற்ற மாநிலங்களை பண்ணிட்டு அடுத்து மெதுவாக கூட இதை செய்யலாம்.
ம்
ஆனா இவங்க தேர்தலை சந்திக்கிற மாநிலங்களில் வேக வேகமாக இதை செய்ய வேண்டிய அவசியம் என்ன? இப்போ பன்னிரெண்டு மாநிலங்களில் இப்போது அறிவித்திருக்கிறார்கள்னா அதுல வந்து தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரி, மேற்கு வங்காளம் இந்த நான்கு மாநிலங்கள், இந்த மொத்த பனிரெண்டுல நான்கு மாநிலங்கள் உடனடியாக தேர்தலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடக்கத்தில் சந்திக்க இருக்கக்கூடிய மாநிலங்கள்.
ஓகே.
மற்ற மாநிலங்கள் எட்டு மாநிலங்கள்ல தேர்தல் வருவதற்கு இன்னும் இரண்டு ஆண்டுகள் இருக்கிறது.
ம்
இப்போ சத்தீஸ்கரா இருக்கட்டும், கோவாவா இருக்கட்டும், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், குஜராத் போன்ற மாநிலங்களில் தேர்தலுக்கு நாட்கள் இருக்கிறது.
ஓகே.
அப்போ நீங்க எஸ்ஐஆரை வந்து மிக தெளிவாக தீவிரமாகவே நடத்த முடியும். அங்கே யாருக்கேனும் ஆட்சேபனைனா அவர்கள் அந்த ஆட்சேபனையை வந்து தெரிவிப்பதற்கோ இல்லை அதற்கு மேல்முறையீடு செல்வதற்கோ உரிய கால அவகாசத்தை கொடுக்க முடியும்.
ஓகே.
ஆனா இங்கே வந்து இதை அவசர அவசரமாக நடத்தியதன் விளைவு, எதற்காக நாம் இதை தடுக்கிறோம் அப்படின்னா, நீங்க இவங்க எஸ்ஐஆருக்கு என்ன காரணம் சொல்றாங்கன்னா, ஒரு எலிஜிபிள் சிட்டிசன் கூட, ஒரு தகுதி வாய்ந்த எந்த ஒரு குடிமகனும் இதுல வந்து மிஸ் ஆயிடக்கூடாது, வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்காமல் விடுபட்டு விடக்கூடாதுங்கிறத நாங்கள் வீடு வீடா போய் எஸ்ஐஆர் நடத்துறோம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லுகிறது.
ம் ஓகே. ம்
ஆனா பீகாரில் நடந்தது என்ன?
ம்
பீகாரில் ஒட்டுமொத்தமாக இருந்த வாக்காளர் பட்டியலில் ஆறு சதவீதம் குறைந்திருக்கிறது.
ஓகே.
இப்போ எஸ்ஐஆருக்கு பிறகான பீகாரினுடைய மொத்த வாக்காளர் எண்ணிக்கை வந்து ஏழு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம்.
ம்
அதுல வந்து நாற்பத்தி ஏழு லட்சம் பேர் வந்து நீக்கப்பட்டவர்கள்.
ம்
புதிதாக சேர்க்கப்பட்டவர்கள் இருபத்தோரு லட்சம்.
ம்.
இப்போ நீங்க புதிதாக சேர்த்த இருபத்தோரு லட்சமே வந்து கொஞ்சம் அதிகமான நம்பர்ஸ் தான்.
ம்.
ஏன் அப்படின்னா புதிதாக யார் சேர்ப்பாங்க சேருவாங்க அப்படின்னா, நீங்க வந்து அந்த ஒவ்வொரு ஆண்டும் வந்து பொதுவாக நவம்பர்ல பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பு முகாம்கள் நடத்தப்படும்.
Okay sir.
அந்த சிறப்பு முகாம்களுக்கு என்னன்னா, நாம வந்து நாங்கள் இருக்கக்கூடிய அந்த போலிங் பூத்தில் ஆஃபீஸர்ஸ் உட்கார்ந்துருப்பாங்க.
ம்.
பொதுவாக சனி ஞாயிறு அப்படின்ற நாட்கள்ல ஒரு நான்கு நாட்கள் அது போன்ற முகாம்கள் நடத்தப்படும். இரண்டு சனி ஞாயிறுன்ற மாதிரி நடத்தப்படும்.
ம்.
அப்போ நீங்க உதாரணத்துக்கு இப்போ தமிழ்நாட்டில் நியாயமா என்ன நடக்கணும் அப்படின்னா, அந்த வாக்காளர் சேர்ப்பு நீ சேர்த்தல் நீக்கல் சிறப்பு முகாம்கள் தான் இந்த நவம்பர்ல நடத்துவாங்க.
ம். ஓகே.
ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறை தகுதி நாளாக கொண்டு அப்ப யாருக்கெல்லாம் பதினெட்டு வயசு நிறைவடையுதோ அவங்க வந்து இதுல முகாம்களில் தங்களை இணைத்துக் கொள்ளலாம்.
ம். ஓகே.
இல்லை வேறு பகுதிகளிலிருந்து புதிதாக குடிபெயர்ந்தோர், இப்போ நான் மதுரையில் இருக்கேன், நான் வந்து சென்னைக்கு மாறுதலாகி போறேன் அப்படின்னா நான் இங்கே வந்து சென்னையில் போய் என்னை வந்து வாக்காளராக பதிவு பண்ணிக்கலாம்.
ம்.
இதுக்காகத்தான் இது போன்ற முகாம்கள் நடத்தப்படும்.
ம்.
அப்போ நான் முதல்ல பதினெட்டு வயதை புதிதாக பூர்த்தி செய்பவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து ஃபார்மை கொடுத்து அவங்க சேர்ந்துக்குவாங்க.
ம்.
ஆனால் இந்த ஏற்கனவே உங்களுக்கு அந்த வயது வரம்பு கூடுதலாக இருக்கவங்க அப்போ அதுக்கு முன்பாக எங்கே இருந்தாங்க அப்படின்னு கேட்டு அங்கே நீக்கிட்டு வந்து அந்த நீக்கல் படிவத்தை கொடுத்த பிறகு இங்கே சேர்ப்பாங்க.
ம். ம்.
இது வந்து நடைமுறை. அப்போ அது அப்படி நடந்திருந்தா இருபத்தோரு லட்சம் புதிதாக சேர்ந்திருப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு.
ம்.
அப்போ இவங்க வேற ஏதோ ஒரு வழியில இவர்களுக்கு வேண்டிய வாக்காளர்களை சேர்க்கிறார்கள், இவர்களுக்கு விழும் என்று நினைக்கிற வாக்குகளை சேர்ப்பது, அதே போல இவர்களுக்கு விழுகாதுன்னு நினைக்கிற வாக்குகளை கொத்து கொத்தாக நீக்குவது அப்படிங்கிறது தான் பீகாரில் நடந்தது.
ம்.
அப்போ அதை போன்ற ஒரு நிலை தமிழ்நாட்டில் வந்துவிடும் என்பதற்காகத்தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வந்து இதை வந்து எதிர்த்தார்.
Okay sir. Okay sir.
இன்னும் சொல்ல போனால் இதை நாங்கள் சந்திப்போம் அப்படின்னு அவர் சொன்னதற்கான காரணமும் அவர் சும்மா சொல்லலை.
ம்.
எங்களை போன்ற திராவிட முன்னேற்ற கழக வழக்கறிஞர் அணியினருக்கு ஜூலை மாதமே பயிற்சி கூட்டம் நடத்தப்பட்டது.
ம்.
பயிற்சி கூட்டம் நடத்தி எஸ்ஐஆர் இப்படி வரப்போகுது, பீகாரில் எஸ்ஐஆர் தொடங்கப்படுவதற்கு முன்பாக இதை முன்னரே சொன்னது திமுக தான்.
ம். ஓகே.
ஒட்டுமொத்த இந்தியாவில் இப்படி எஸ்ஐஆர்னு ஒரு வேலையை bjp பார்க்க போகுது, அதை வந்து எதிர்கொள்வதற்கு நாமெல்லாம் தயாராகணுங்கிற விஷயத்தை முதன் முதலில் சொன்னது வந்து திமுக தான்.
ம். திமுக.
ஜூலையிலேயே எங்களுக்கு பயிற்சி கொடுக்கப்பட்டது. அதை எப்படி வந்து அப்படி எஸ்ஐஆர் வர வருகிற பட்சத்தில் அதை எப்படி எதிர்கொள்வது அப்படின்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழக வழக்கறிஞர் அணியினருக்கு மண்டல வாரியாக கூட்டம் நடத்தினாங்க.
ம். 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 Okay sir.
மண்டல வாரியாக கூட்டம் நடத்தி அவங்களுக்கு என்ன நம்ம எப்படி அதை டேக்கிள் பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு வந்து இது எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, பிஎல்ஓன்னு ஒருத்தர் இருப்பார்.
ம்.
அதாவது ஒவ்வொரு வாக்குச்சாவடி, இப்போ உதாரணத்துக்கு மதுரை மேற்குன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மதுரை மேற்கில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட வாக்குச்சாவடிக்கு ஒரு வாக்குச்சாவடி அலுவலர் இருப்பார், பிஎல்ஓ.
ம்.
அவர் தான் பூத் லெவல் ஆஃபீஸர். இந்த பூத் லெவல் ஆஃபீஸர் வந்து வீடு வீடாக போவார்.
ம்.
வீடு வீடாக போய் அங்கே இருக்கக்கூடிய வாக்காளர்களிடம் அவருடைய அடையாள ஆவணங்களை பெற்று இது ரிவைஸ் பண்ணுவார். இது பண்ணும்பொழுது அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியினுடைய B L A two, booth level agent two, அதாவது வாக்குச்சாவடியில் அமரக்கூடிய அந்த முகவர் அவரும் கூட போகலாம் அப்படிங்கிறதுக்கு விதி.
ம். ம்.
அப்படி போகிற பட்சத்தில் அவர் வந்து அந்த பிஎல்ஓக்கு உதவிகரமாக இருப்பார்.
Okay sir.
ஏன்னா அந்த பிஎல்ஓ வந்து இந்த பகுதியைச் சேர்ந்தவராக இருக்க முடியாது.
ம்.
அப்போ பிஎல்ஏ டூ அந்த பகுதியைச் சேர்ந்தவர், அந்த மக்களை பற்றி தெரிந்தவராக இருப்பார். இப்போ இந்த வீட்டில் நேரம் போனால் அவங்க வேலைக்கு போயிருப்பாங்க, மாலையில தான் பார்க்க முடியும், அந்த மாதிரியாக சொல்றது.
Okay sir.
இல்லை இவர் வந்து கேட்கிற விவரங்களை அவங்களுக்கு போதிய அதை தெரிஞ்சுக்கலைன்னா இவர் கொஞ்சம் அவருக்கு தெளிவுபடுத்தி இவர் கேட்கிற ஆவணங்களை பெற்றுத் தருவது போன்ற வேலைகளை அந்த பிஎல்ஏ டூ வந்து பார்ப்பாங்க.
ம். ஓகே.
இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் இன்னைக்கு வரைக்கும் எல்லா வாக்குச்சாவடிகளிலும் அந்த பிஎல்ஏ டூவை வந்து ப்ராப்பராக நியமித்து அதற்கான அவருக்கான அங்கீகார கடிதத்தை தேர்தல் ஆணையத்திலிருந்து பெற்று வைத்திருக்கிறது.
Okay sir.
அப்போ அந்த அவர்கள் வந்து ஒவ்வொரு வாக்குச்சாவடியாக போவார்கள்.
ம்.
அப்போ அதன் தொடர்ச்சியாகத்தான் நேற்றைய தினம் அந்த என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்கிற அந்த கூட்டத்தில் வந்து பகுதி செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், தொகுதி பொறுப்பாளர்கள் என்ற அத்தனை பேருக்குமே இந்த எஸ்ஐஆரை பற்றிய ஒரு விழிப்புணர்வை கொடுத்திருக்கிறார்.
ம். Okay sir.
அதை வந்து நீங்க நடைமுறைப்படுத்த தொடங்கும் போது இன்னும் என்னெல்லாம் சிக்கல் வரும், அந்த சிக்கல் வரும் பொழுது என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாமே அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது.
ம். ம். Okay sir.
அப்படி வந்து அந்த கள பணிக்கு நேரடியாக போய் ஹவுஸ் டு ஹவுஸ் சர்வே அப்படி போகும் போகும்போது உங்களுடைய ஏதோ ஒரு காரணத்துக்காக உங்கள் பட்டியல் வாக்கு வந்து நீக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
ம்.
இப்போ இவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, இரண்டாயிரத்தி இரண்டிலும் இருந்து இரண்டாயிரத்தி நான்குக்குள்ளாக கடைசியாக எஸ்ஐஆர் நடந்துச்சுன்னு நான் சொன்னேன் இல்லையா முதல்ல, அதுல வந்து உங்களுடைய பெயர் இருக்கணும்.
ம். ம். ம்.
அப்ப அதுல உங்க பெயர் இருந்தா இந்த இதுல வந்து உங்களுக்கு பெயர் கண்டிப்பா வந்துடும்.
ம்.
அப்போ அதில் இல்லாதவர்கள், உதாரணத்துக்கு இப்போ நான் வந்து ரெண்டாயிரத்தி இரண்டுக்கு பிறகுதான் எனக்கு வாக்களிக்கும் வயது வந்தது, அப்போ அதற்கு பிறகுதான் நான் வாக்காளராக வந்திருக்கிறேன் அப்படின்னா, அப்போ எனக்கு என்ன பண்ணணும்னா என்னுடைய பெற்றோர்கள் இருவருமே அந்த ரெண்டாயிரத்தி இரண்டு டு நாலுல நடந்த அந்த கடைசியாக நடந்த எஸ்ஐஆர்ல என்னுடைய பெற்றோர்களுடைய பெயர் இருக்கணும்.
ம். ம். ம்.
இப்போ யாராவது இருபது ஆண்டுகள் இருபத்தி மூணு ஆண்டுகளுக்கு முந்தைய வாக்காளர் பட்டியலில் அவங்க பேர் எந்த இடத்துல இருந்துச்சு, அவங்களுடைய வாக்காளர் எந்த வாக்குச்சாவடி என்ன, அந்த வாக்குச்சாவடி எண்ணில் எந்த வரிசை எண் என்னுடைய பெற்றோர் எண்ணுங்கிறத நான் சொல்லணும்.
ம். ஓகே.
அப்படி அது குறிக்கப்படாத பட்சத்தில் அப்போ வந்து என்னுடைய வாக்கு என்பது வந்து கேள்விக்குள்ளாக்கப்படும்.
ம். ம்.
அப்போ அவங்க கேட்கிற ஒரு ஆவணங்களை நான் தரணும்.
ம்.
அப்போ அதில் பர்த் சர்டிஃபிகேட்டு, மெட்ரிகுலேஷன்ஸ், அதாவது படித்த சான்றிதழ், இப்படி நிறைய சொல்றாங்க. அரசு அலுவலருடைய ஐடென்டி கார்டு, இல்லை அரசாங்கம் கொடுத்த அந்த பென்ஷனர் கார்டு, இப்படி வந்து ஒரு பதினோரு ஆவணம் இருக்கிறது. இந்த ஆவணத்தில் ஆதாரை சேர்ப்பதற்கான வழக்கு தான் நீண்ட நெடிய வழக்கு.
Okay sir.
அது மக்கள் எல்லாத்துக்கும் தெரியும் பீகார்ல. அது கடைசியில் பட்டியல் சேர்க்கப்பட்டாலும் கூட அது வந்து பன்னிரெண்டாவது ஆவணம் தான்.
ம். ம்.
இந்த பதினோரு ஆவணம் இருந்தால் நீங்க அடிஷ்னலாக ஆதாரையும் யூஸ் பண்ணலாமே தவிர, ஒட்டுமொத்தமா வெறும் ஆதாரம் வச்சு ஏத்துக்க முடியாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
ஓகே.
அப்போ இந்த ஆவணத்தை எல்லாம் காட்டி உங்களுடைய வாக்கையை நீங்க வாக்குரிமையை வந்து நீங்க உறுதிப்படுத்திக் கொள்ளலாம்.
ம்.
அப்போ இதுக்கப்புறம் வந்து அவங்க ஒரு வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடுவாங்க.
ம்.
அந்த வரைவு வாக்காளர் பட்டியலில் உங்கள் பெயர் நீக்கப்பட்டால் நீங்க அந்த ஆவணத்தோட போய் மறுபடியும் வந்து சேலஞ்ச் பண்ணி உங்க வாக்கை சேர்க்கணும்.
ம். ஓகே.
இப்போ அதுதான் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ அறுபது லட்சம் வாக்குகள் முன்பு பீகாரில் நீக்கப்பட்டது.
ம்.
அப்போ உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் அவங்க ஆதாரம் கொடுத்தா அவங்க அக்செப்ட் பண்ணுங்க அப்படிங்கிற ஆணையெல்லாம் பெற்ற பிறகுதான் இப்போ இறுதியாக நீக்கப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை வந்து நாற்பத்தி ஏழு லட்சமா இருக்கு.
ம்.
அப்போ ஒரு பதிமூணு லட்சம் பேர் வந்து ஆவணங்களை கொடுத்து சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள்.
ம். Okay sir.
அப்போ இந்த நிலையெல்லாம் வரும். இப்போ இந்த மறுபடியும் உங்க பேர் அவர் ரிஜெக்ட் பண்றாருன்னு வைங்க, நீங்க கொடுக்குற ஆவணம் வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லி உங்க பேரை ரிஜெக்ட் பண்றாருன்னா அதற்கு ஒரு குறிப்பிட்ட கால அவகாசம் இருக்கிறது மேல்முறையீடு போவது.
ம். ம். ம்.
மேல்முறையீடு நீங்க யார்கிட்ட போகலாம் அப்படின்னா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்கிட்ட போகலாம். இந்த பூத் லெவல் ஆஃபீஸர் வந்து உங்க இதை ரிஜெக்ட் பண்ணிட்டாருன்னா நீங்க அடுத்த லெவலில் எங்க போகலான்னா இவங்ககிட்ட போகலாம்.
ம். ம். ம்.
அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரும் உங்க இதை வந்து மறுபடியும் உங்க பரிந்துரை ஏற்கலை, உங்களுக்கு எதிராக தான் அவர் முடிவெடுத்திருக்காரு அப்படின்னா நீங்க இரண்டாவது மேல்முறையீடாக நீங்க வந்து தேர்தல் தலைமை தேர்தல் அதிகாரிக்கு போகலாம்.
ம்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சீஃப் எலெக்ஷன் எலக்ட்ரல் ஆஃபீஸர் அவர்கிட்ட போகலாம்.
ம். Okay sir.
ஆனா இதுல என்ன சிக்கல் வரும்னா இந்த மேல்முறையீடுக்கெல்லாம் போறதுக்கான நேரம் முதல்ல நமக்கு இருக்காது.
ம்.
அதை தான் நான் முன்னரே சொன்னேன். நீங்க வந்து வாக்கு உடனடியாக தேர்தலை சந்திக்கிற மாநிலங்களில் இதை செய்யக்கூடாதுன்னு சொன்ன காரணம் என்னன்னா, இப்ப இதெல்லாம் நம்ம செய்யறதுக்கே வந்து உங்களுக்கு அந்த போதிய கால அவகாசம் வருவதற்குள்ளாக தேர்தல் வந்துடும்.
ம். ம். ஆமா.
தேர்தல் வந்த பிறகு என்ன பண்ணிடுவாங்கன்னா உங்க பேர் நீக்கப்பட்டது நீக்கப்பட்டதுதான்.
ம்.
நீங்க போய் மேல்முறையீடு போட்டிருப்பீங்க, மேல்முறையீட்டின் முடிவு வருவதற்குள்ளாக தேர்தல் வந்துடும், நம்முடைய வாக்குரிமை பறிபோய்விடும்.
ம். இல்ல, இப்ப அதுல இருந்து பார்த்தா நீங்க சொல்ற கருத்தை பார்த்தோம்னா சார், இது குறிப்பா ப பட்டியல் மக்களுக்கு எதிரான ஒரு நடவடிக்கை மாதிரியே இருக்கு. ஏன்னா அவங்களாலதான் அடுத்த கட்டத்துக்கு எங்கேயுமே போக முடியாது. ஏன்னா அவங்க பணம் இருக்கவங்க வந்து இதுல தப்பிச்சுக்கிறாங்க, அவங்க பேர் பட்டியல் இல்லைன்னா கூட.
இல்ல இல்ல இதுல வந்து நிறைய சிக்கல்கள் இருக்கு. இதுல பணம் வைத்திருப்பவர்கள் அப்படிங்கிறத தாண்டி இப்போ வந்து நீங்க பணம் வைத்திருக்கிறவரே சில பேர் என்னன்னா இன்னைக்கு இடம் பெயர்ந்திருப்பாங்க.
ஆ.
இப்போ ஒரு நல்ல வேலை கிடைச்சு நீங்க ஊர் பக்கத்துல இருந்து போய் அவங்க சென்னையில போய் குடியேறி இருப்பாங்க.
ம். ம். ஆ.
அப்போ அவங்க ப்ராப்பரா வந்து டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் மாத்தி இருப்பாங்களா, அவங்க டாக்குமெண்ட் அங்கே இருக்குமா?
ம்.
இன்னொன்று, ஒரு நான்கைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக சென்னையில பெருவெள்ளம் இருந்தது ஜெயலலிதா ஆட்சி காலத்துல.
ம். ம்.
அப்போ எல்லாருடைய அடையாள ஆவணங்கள் அத்தனையும் தொலைந்து போனதெல்லாம் நம்ம பார்த்தோம்.
ஓகே.
அப்போ அவர்கள்லாம் எங்க போவாங்க? இப்போ நீங்க குறிப்பிட்டதை போல அந்த வெள்ளத்தால் பாதிக்கப்படுபவர்கள் யாரா இருப்பாங்கன்னா நலிந்த பிரிவினராக தான் இருப்பாங்க.
ம். ம்.
இப்போ ஒரு குடிசை ஒரு ஆற்றோரத்தில் வசிக்கிற மக்களுக்கு அந்த வெள்ளம் வரும்போது எல்லாம் அடிச்சுட்டு போயிடும்னா அவங்க சான்றிதழ்கள் எல்லாமே போயிடும்.
ம். ம்.
அப்போ இதனால் அதிகம் பாதிக்கப்படுபவர்கள் ஒடுக்கப்பட்டவர்களாக இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே இருக்கு.
ம். இந்த மாதிரியான பல கருத்துக்கள் சொன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களே இதை வந்து ஆதரிக்கிறாரு. இப்ப ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுக வந்து இதை வலுவா எதிர்க்கிறாங்க. எதிர்கட்சி வந்து பண்ண வேண்டிய வேலையை வந்து அது பண்ண தவறுறாங்களா?
கண்டிப்பா ஆக்சுவலா வந்து இதுல இப்ப மட்டும் இல்லை, எப்போதுமே இந்த தேர்தல் முறையானதாக நடக்குதா அப்படின்றத உறுதி செய்வதற்கு இந்த இப்ப நான் சொன்ன எல்லா வேலையும் எல்லா கட்சியினுடைய பிஎல்ஏ டூவும் பார்க்கலாம்.
Okay sir.
ஆனா எந்த கட்சியினுடைய பிஎல்ஏ டூவும் அந்த வேலை பார்க்க மாட்டாங்க.
ம்.
எல்லா கட்சியினுடைய வழக்கறிஞர்களும் அதை கண்காணிக்கலாம். ஆனால் திமுகவை தவிர எந்த கட்சியினுடைய வழக்கறிஞர் அணியும் கண்காணிக்க மாட்டாங்க.
ம்.
இன்னொன்று, பாஜக எதை செய்தாலும் அதை கண்ணை மூடிக்கொண்டு ஆதரிப்பதுங்கிற ஒரு நிலைப்பாட்டில் தான் எடப்பாடி இருக்கார்.
ம்.
அப்போ எடப்பாடியால் இந்த எஸ்ஐஆரை எதிர்த்தவரால் வாக்கு சொல்ல முடியாது.
ம். ம்.
அப்போ அதை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். ஜெயக்குமார் வரவேற்கிறார், அதிமுகவில் அத்தனை பேருமே வந்து எஸ்ஐஆர் வந்து சரிதான் அப்படிங்கிறாங்க.
ம்.
பாஜகவினுடைய குரலாவே இன்னைக்கு அதிமுகவினர் பேசுகிறார்.
ம். ஓகே சார், இந்த தினம் பார்த்தோம்னா தவேகாவை சேர்ந்த நிர்மல்குமார் அவர்கள் வந்து அதிமுகவோட நாங்களாம் கூட்டணி வைக்கலன்ற மாதிரியான ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. ஒரு மாதமா பார்த்தோம்னா அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் பல நபர்கள் வந்து அதிமுக தாவே தவெக கூட்டணி உறுதியான மாதிரியான பல்வேறு கருத்துக்கள் பேசிக்கொண்ட சூழல்ல நிர்மல்குமார் அவங்களுடைய பேச்சை எப்படி பார்க்கலாம்?
அதாவது இதுல வந்து நிர்மல்குமார் பேச்சு அப்படிங்கிறத தாண்டி அதிமுக எவ்வளவு தூரம் அசிங்கப்பட்டு நிற்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது.
ம். ம்.
ஏன்னா இன்னைக்கு வந்து கே இதே அக்டோபர்ல பதினேழுல எழுபத்தி ஏழில் தொடங்கப்பட்ட இயக்கம், ஒரு ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு மேலான ஒரு வரலாறு இருக்கக்கூடிய ஒரு கட்சி இன்னைக்கு வந்து ஒரு இரண்டு ஆண்டுகள் கூட ஆகாத தொடங்கி முழுமையாக களத்தில் மக்களை சந்திக்காத, ஒரு தேர்தலை கூட சந்திக்காத, ஏதோ ஒரு தேர்தலை சந்திச்சு தன்னுடைய பலத்தை காட்டியிருந்தா கூட அந்த கட்சி கட்சியில போய் நீங்க கூட்டணிக்கு கெஞ்சிட்டு நிற்கிறதுல பெரிய விஷயம் இல்லை.
ம். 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 ம்.
ஆனா ஒரு தேர்தலை கூட சந்திக்காத ஒரு கட்சியிட்ட ஒரு பிச்சை எடுக்காத குறையாக கடந்த ஒரு மாதமாக பேசினார் எடப்பாடி.
ம். ம்.
வந்துருங்க, எடப்பாடி மட்டுமல்ல, இங்க இருக்கக்கூடிய உதயகுமார் பேசினார், எல்லாரும் பேசினாங்க.
ம்.
வேற வழி இல்லை, நீங்க எப்படியாவது எங்களோட கூட்டணிக்கு வந்துருங்க என்றெல்லாம் பேசி அவ்வளவு இது பண்ணும்போது பண்ணியும் கூட அந்த கடை விரித்தும் கொள்வார் இல்லைன்னு சொல்லுவாங்க.
உங்களை உயிரவே காப்பாங்க. ம். ம்.
கடையை திறந்து வச்சிருந்தோம், பொருள் வாங்க யாரும் வரல அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதை இலக்கியத்தில் சொல்லுவார்கள்.
ம். ம். ம்.
அந்த கடை விரித்தும் கொள்வார் இல்லைங்கிற ஒரு நிலை தான் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு தொடர்ச்சியாக ஏற்படுகிறது.
ம்.
இப்ப மட்டும் இல்லை, இங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் அவர் பாஜக கூட்டணியிலிருந்து ஏன் விலகி வந்தார்னா ஒன்றும் இல்லை, அவர் விலகி வந்தா திமுக கூட்டணியிலிருந்து யாரையாவது விலகிடுவாங்க, அவங்களை சேர்ந்து ஒரு அணியை அமைச்சுக்கலாம், ஜெயிச்ச பிறகு நம்ம போய் தெரியாம பாஜகவோட மீண்டும் சேர்ந்து கொள்ளலாம் அப்படிங்கிற திட்டத்தோட தான் அவர் வந்தார்.
ஓகே. ம். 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 ஓகே.
கடைசி வரைக்கும் அவரோட திமுக கூட்டணியிலிருந்து ஒருவர் கூட விலகி போய் அவங்ககிட்ட சேரல.
ம். ஓகே.
இப்போதும் கூட அவர் தன்னுடைய அந்த பிரச்சார பயணத்தை தொடங்கினதுல இருந்து பாத்தீங்கன்னா திமுக கூட்டணியினர் ஒவ்வொருவரையா குறி வச்சு பேசினார்.
ம். ம்.
இடதுசாரிகளை பேசினார், காங்கிரஸை பேசினாரு, திருமாவை பேசினார், இப்படி எல்லாரையும் கூப்பிட்டு கிட்டத்தட்ட அவங்களையும் கூட்டணிக்கு வாங்கன்ற அளவுக்கு தான் அவருடைய அழைப்பு இருந்தது. ஒரு பெரிய கட்சி கூட்டணியில் சேரப்போகிறது அப்படின்னு போற ஊரெல்லாம் பேசினார்.
ஆமாம். ம்.
ஆனால் கடைசி வரைக்கும் யாருமே வந்து போகலை.
ஆ சரி.
இன்னும் சொல்ல போனால் இந்த அதிமுக பாஜக கூட்டணியில் புதிய கட்சிகள் சேரப்போகிறதுன்னு அவர் தொடர்ச்சியா பேசியும் கூட அந்த கூட்டணியிலிருந்து விலகத்தான் செஞ்சாங்க எல்லாரும்.
ம். ம்.
டிடிவி தினகரன் விலகினாரு, ஓ பன்னீர்செல்வம் விலகினார், இப்படித்தான் ஆட்கள் விலகத்தான் செய்தார்களே தவிர ஒருவர் கூட சேரலை.
ம்.
இப்போ அதே நிலைமை தான் நீங்க வந்து ஒவ்வொருத்தர்ட்டையா அடி வாங்கி கடைசியாக வந்து நேத்து பிறந்த பிள்ளைகிட்ட கூட அடி வாங்குற ஒரு விஷயமா இன்னைக்கு அவர் கட்சியிலிருந்தே விலகி சென்ற நிர்மல்குமார் வந்து நாங்க அதிமுகவுடன் கூட்டணி என்பதை நிராகரிக்கிறோம் அப்படின்னு சொல்றது வந்து இதற்கு மேல் வந்து
ம். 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 ம்.
அசிங்கம்
அதிமுகவுக்கு ஒரு அசிங்கம் இல்லை.
இந்த நம்ம பேசிக்கின்ற சூழல்ல இன்னொரு கருத்து கூட தற்போது சோசியல் மீடியாவில் பேசப்படுகிறது. அது எஸ்ஐஆர் சம்பந்தப்பட்டதுதான். அதிமுகவினுடைய செய்தி தொடர்பாளருடைய கோவை சத்யன் அவர்கள் கூட டிபேட்ல வந்து நசுக்கப்பட்டோம் பிதுக்கப்பட்டோம்ன்ற ஒரு வார்த்தையை வச்சது வந்து தற்போது பட்டியல் சமூகம் மட்டும் இல்லாமல் அனைத்து சமூகம் வந்து இந்த கருத்தை வந்து ஏற்றுட்டு வர்றாங்க. ஏன் இந்த மாதிரியான ஜாதி வெறிகள் சொல்லக்கூடிய சொல்ல வந்து அதிமுகவுடைய செய்தி தொடர்பாக சொல்றான்னு ஒரு கருத்தை வைக்கிறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, எப்போதுமே அதிமுக அப்படிங்கிறது வந்து என்ன சொல்றது அப்படின்னா, பட்டியல் சமூக மக்கள் வந்து பொதுவாக அதிமுகவுக்கு நிறைய ஆதரவா இருப்பாங்க ஒரு காலத்துல.
ம்
அது வந்து இப்போ இல்லை. ஆனால் எம்ஜிஆர் காலத்திலேயோ ஜெயலலிதா காலத்திலேயோ குறிப்பாக மேற்கு மண்டல பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஒடுக்கப்பட்ட சமூகங்கள் வந்து முழுமையாக அதிமுகவுக்கு ஆதரவாக நின்றார்கள்.
ம்
ஆனால் அதிமுக உண்மையிலேயே அவர்களுக்கு விசுவாசமாக இருந்ததா அப்படின்னா அந்த காலத்துல இருந்தே இல்லை.
ம் ஓகே.
அவர்கள் வந்து எப்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக ஒரு ஜாதிய மேலாதிக்க மனோபாவத்தோடு தான் எப்போதுமே நடந்துக்கிறோம்.
ம்
அங்கே இருக்கக்கூடிய தலைவர்களோ, இப்போ நீங்கள் திமுகவுடைய முகாம்களில் இப்போ ஆ ராசாவையோ இல்லை பலரை சொல்லுவதை போல வந்து அதிமுகவில் ஒரு ஆளுமை பெற்ற ஒரு பட்டியல் சமூக தலைவர்கள் யாரும் சொல்ல முடியும்னா முடியாது.
ம் ம்
அங்கே வந்து அவர்களுக்கு அவ்வளவான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கொடுக்கப்படுவதில்லை.
ஓகே.
ஆனால் இங்கே வந்து பட்டியல் சமூக மக்களுக்கு திமுக வந்து நிறைய செய்திருக்கிறது.
ம்
கட்சிக்குள்ளார இருக்கட்டும், கட்சிக்குள்ள இருக்க கட்டமைப்பில் அவர்களுக்கு கொடுக்கப்படும் வாய்ப்புகள் இப்போதும் கூட வேறு எப்போதும் இல்லாத அளவுக்கு ஒரு ஐந்து அமைச்சர்கள் இந்த திராவிட மாடல் அரசுல தான் இருக்காங்க.
ம் ம் ம்
இது வந்து இதற்கு முன்பாக இப்போதுதான் இவ்வளவு அதிகமான அமைச்சர்கள் வந்து அமைச்சரவையில் இருக்காங்க.
ம் ம்
அப்படி ஒரு நிலை இருக்கிறது. ஆனா இது எதுவுமே இல்லாம, அதாவது அவர் பயன்படுத்திய அந்த வார்த்தை அதை கடைசி வரைக்கும், அதாவது நேற்றைய தினம் அவர் அதை பேசியிருக்கிறார்.
ம் ம்
இன்னைக்கு இருபத்தி நான்கு மணி நேரத்தை தாண்டி விட்டது. அந்த கட்சியிலிருந்து ஒருவர் கூட கண்டிக்கல. இப்போ நீங்க கோவை சத்தியனுடைய பேச்சு வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய பேச்சு.
ம்
ஆனா அவர் வந்து மன்னிப்பு கேட்கிறாருன்னா இப்போது கூட அவர் எக்ஸ்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, மன்னிப்பு நான் கேட்க முடியாதுன்னு தான் எக்ஸ் வலைத்தள பதிவுல சொல்றாரு.
ம் ம் ஓகே.
சரி, அவர் தான் அப்படி இருக்காருன்னா அவர் சார்ந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி என்ன செய்யணும்? நேரம் அவரை கூப்பிட்டு நீங்க எப்படி ஒரு பொது வெளியில அப்படி பேசலாம், அந்த மக்கள் நமக்கு ஆதரவாக இருக்கிறவர்கள், நமக்கு ஆதரவாக வாக்களிக்கிற மக்களை நீங்க எப்படி கொச்சைப்படுத்தலாம், நீங்க உங்களுக்கு வாக்களிக்காத மக்களா கூட இருந்துட்டு போறாங்களே, அவங்களை இவ்வளவு தூரம் அசிங்கப்படுத்தி பேசுவது என்பது வந்து இது என்னன்னா ஏதோ தெருவோரத்துல இப்ப இந்த விமர்சனம் வந்து ஒரு ஜாதி ஆதிக்க மனோபாவத்தோடு இருக்கக்கூடியவர்கள் சமூக வலைத்தளங்கள் அவங்க போடுற வார்த்தை.
ம் ம் ஓகே. ம் ம் ஆமா.
ஆனா இந்த வார்த்தையை ஒரு கட்சியினுடைய பிரதிநிதித்துவப்படுத்தி தொலைக்காட்சி விவாதத்தில் பேசுகிற ஒரு செய்தி தொடர்பு, அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர் சொல்றாருன்னா அதை இப்போது வரைக்கும் அந்த கட்சி தலைவர் கண்டிக்கல அப்படின்னா இதுதான் உண்மையிலேயே பட்டியல் சமூக மக்களின் மீது அதிமுக கொண்டிருக்கிற அக்கறை, அதிமுக கொண்டிருக்கிற அன்பு அப்படிங்கிறது இதுதான்.
ம் ம் இல்ல, திராவிடத்தை ம் திராவிடத்தை கைவிட்டுருச்சா அதிமுக, அதனாலதான் இந்த மாதிரியான கருத்தெல்லாம் வருதா?
அப்ப இதை இந்த மக்கள் தான் இனியாவது உணர்ந்து கொள்ள வேண்டும். இல்ல, அதைத்தான் நான் சொல்ல வரேன். திராவிடத்தை எப்போதுமே அவர்கள் பெயரில் மட்டும்தான் திராவிடம் இருக்கே தவிர அவர்கள் செயல்பாட்டில் என்னைக்குமே திராவிடம் இல்லை.
ம் ஓகே.
அதுதான் உண்மை. இப்ப நீங்க அதை தான் வேடிக்கையா கூட எங்களுடைய திராவிட இயக்க தமிழர் பேரவையுடைய தலைவர் ஐயா சுபவிதா அடிக்கடி சொல்லுவார், நீங்க அருந்ததியருக்கு உள்ளொதுக்கீடு கொடுத்த ஒரு கலைஞர், ஆனா அவர்கள் யாருக்கு வாக்களிப்பாங்கன்னா மதுரை வீரனை நடிச்சவங்களுக்கு வாக்களிப்பாங்க. கை ரிச்சாவை ஒழிச்சவர் கலைஞர், ஆனா மக்கள் யாருக்கு வாக்களிப்பாங்கன்னா ரிச்சாக்காரனை நடிச்சவருக்கு ஓட்டு போடுவாங்க. மீனவர்களுக்கு எவ்வளவோ செய்திருக்கிறது திமுக, ஆனா யாருக்குன்னா மீனவ நண்பனா நடிச்சவருக்கு ஓட்டு போடுவாங்க. இப்படி இன்னும் அந்த மக்கள் வந்து ஒரு கவர்ச்சி மாயையில், அந்த சினிமா மாயையில சிக்கியிருக்காங்க. அவர்கள் இனியாவது இது போன்ற ஒரு சம்பவத்திற்கு பிறகாவது அவர்கள் இன்னும் விழிப்புணர்வு பெற வேண்டும். இதுல வந்து எனக்கு இன்னொரு ஒரு பெரிய வருத்தம் என்ன அப்படின்னா, இதில் அந்த சமூகத்தில் இருக்க அந்த மக்களுக்காக உழைக்கிறேன் என்று சொல்லுகிற எத்தனை தலைவர்கள் இதை கண்டித்திருக்கிறார்கள். இப்போ விசிகாவை நோக்கி விசிகாவினுடைய துணை பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய ஷானவாஸ் அவர்கள் இருக்கும்போது அவர் முன்னிலையில் அவர் இந்த வார்த்தையை பயன்படுத்துறாருன்னா இது விசிகாவை நோக்கி பயன்படுத்தப்பட்ட வார்த்தை, அந்த ஒட்டுமொத்தம் அந்த சமூகத்தை நோக்கி பயன்படுத்தப்பட்ட வார்த்தை. அப்போ விசிகாவை தானே சொல்றாங்கன்னு நீங்க சும்மா இருப்பீங்களா? நீங்க அந்த மக்களுக்காக ஆதரவாக இருக்கீங்க. இப்ப இதே வார்த்தை திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஒருவர் சொல்லியிருந்தா இன்னைக்கு எத்தனை பேர் அந்த அந்த சமூகத்தில் இருக்கவங்க நீங்க புறப்பட்டிருப்பீங்க? அதை யோசிச்சு பாருங்க. அப்ப அதே கண்டன குரல் இப்ப ரஞ்சித் போன்றவர்கள்ட்ட, இப்ப நீலம் போன்றவர்களோ இன்னைக்கு ஏதாவது அதிகாரப்பூர்வமா கோவை சத்தியனை கண்டிச்சிருக்காங்களா? அப்போ இதையும் நீங்க உணர்ந்து கொள்ள வேண்டும். யார் வந்து அந்த புறத்திலே இருப்பவர்களிடமும் சில தவறுகள் இருக்கிறது. அப்ப அவர்களுமே வந்து உண்மையிலே நமக்கானவர் யார் அப்படிங்கிறத புரிந்து இந்த விஷயத்துக்கு பிறகாவது மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஓகே சார், நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.